என்னங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க.
ம் என்னென்ன டவுட்ஸ்?
அவர் என் சம்மந்தி, பந்தி நடக்குது, உடம்பு கூசுது, ஊசியில் நூல் கோத்து கொடுங்க, பாத்தி கட்டுறது, தையல் பிரித்து தாங்க, சீர் செய்யறது, சண்டை மூட்டி விடுறது, சகிப்புத்தன்மை, உனக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வராது, இந்த மாதிரி இன்னும் நிறைய கேட்டிருக்காங்க.
ஆ ம் ஓகே.
ஓகேவா?
ஆ
இன்ஃபேக்ட் வேற ஒரு டாப்பிக்கை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எடுத்து வச்சேன். சரி, அதுக்குள்ளே இந்த டவுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிடலாமே அப்படின்ட்டு இந்த லிஸ்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி, ஷியோர்
நான் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு அதுக்குண்டான இங்கிலீஷ் டேர்ம்ஸ் என்னென்னு சொல்கிறீங்களா?
சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Hi friends, welcome to English Arattai.
என்னது ஃபர்ஸ்ட்டு?
ஃபர்ஸ்ட் ஒன், இவர் என் சம்மந்தி.
ஓகே, இவர் ஏன் சம்மந்தி? சம்மந்திக்கு கோ பேரண்ட் இன் லா.
சரி
ஸோ இவரை நான் வேற ஒருத்தவங்க கிட்ட இவர் தான் என் சம்மந்தி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு this is my co parent in law அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி
ஆனால் இந்த மாதிரி சொல்கிறது வந்து அவ்வளோ வழக்கத்தில் இல்லை.
சரி.
அது ரொம்ப ஒரு ஆக்வர்டான ஒரு ஃப்ரேசிங் இது.
ம்
அதனால் இப்போது என் மருமக பிள்ளையினுடைய அப்பா இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடலாம்.
ம் ம்
This is my son in law's dad, இல்லை மருமக பொண்ணோட அப்பா, this is my daughter in law's dad.
ம் ம் ம்
இந்த கோ பேரண்ட் இன் லா அப்படின்றது ஒரு காமன் டேர்ம், அதாவது ஒரு காமன் ஜெண்டர் அப்படின்றதுனால டேடுக்கு பதிலாக மாமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் Very good, very good, <laughs> correct.
ம்
அடுத்தது பந்தி நடக்குது.
பந்தி நடக்குது. ஓகே, பந்தி அப்படின்னா ரோ, வரிசை.
ம் வரிசை. சரி.
ஸோ இப்போ பந்தியில் என்ன நடக்கும்? விருந்து கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க.
ம் ம்
ஸோ ஜென்ரலாக விருந்துக்கு வந்து feast.
ம்
The feast is being held for rows of guests.
Rows of guests,
அதாவது வரிஞ்சலாக உட்காந்துருக்காங்க, ஒரு ரோல உட்காந்துருக்காங்க. ஒரு ரோ இல்லை, ஏன் ரோஸ் அப்படின்னு சொல்கிறோன்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வரிஞ்சா இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும்.
அடுக்கடுக்கா இருக்கும்.
so அதனால இந்த மாதிரி சொல்கிறோம், the feast is being held for rows of guests.
Very good, very good, correct.
ம்
அடுத்தது சோம்பல் முறிக்காத.
சோம்பல் முறிக்காதது வந்து don't stretch lazily.
ஏன் லேசிலி? வெறும் டோன்ட் ஸ்ட்ரெச்னு சொன்னா பத்தாதா?
இல்லை, எல்லா நேரத்துலையும் இந்த பாடி ஸ்ட்ரெச் பண்ணுறதுன்றது சோம்பேறித்தனத்தினால இல்லை.
ஆ சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஷெல்ஃப் மேலே ஏதோ ஒரு பொருள் இருக்குது, பாடியை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி தான் கையை நீட்டி அந்த பொருள் எடுக்க வேண்டியது இருக்குது.
ம் சரி.
அந்த இடத்துல லேசிலி அப்படின்ற அந்த அட்வர்பை போட்டால் பொருந்தாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக படுத்துக்கிட்டு இருப்போம்.
ம்
ரொம்ப நேரம் படுத்துக்கிட்டு அப்படியே மொபைலை பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சோம்பேறித்தனம் வரும்.
ம் ம் ம்
பெட்டிலேருந்து எழுந்த உடனே சோம்பல் முறிப்போம்.
சரி.
இப்போ அந்த இடத்துல don't stretch lazily அப்படின்றது பொருந்தும்.
ம் ஓகே, ஃபைன், கரெக்ட்.
ம்
அடுத்தது, இப்போ உடம்பு கூசுது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கு என்ன இங்கிலீஷ்ல?
உடம்பு கூசுறது அப்படின்றது ஒரு அன்பிளசண்டான ஒரு விஷயத்தை பார்த்து நமக்கு ஏற்படுற ஒரு ஒரு அவர்ஷன், ஒரு எக்ஸ்ட்ரீம் அவர்ஷன்.
சரி
இந்த எக்ஸ்ட்ரீம் அவர்ஷனுக்கு இங்கிலீஷில் வந்து ரிப்பக்னன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
So my body is shivering with repugnance அப்படி சொல்லிட்டு போயிடலாம்.
ம் வெரி குட், வெரி குட்.
ம்
அடுத்தது அருவருப்பு காரணத்தினால எனக்கு மாமிசம் சாப்பிட பிடிக்காது.
அருவருப்புக்கு இங்கிலீஷில் வந்து ஒரு ஸ்ட்ராங் டிஸ்கஸ்ட்.
சரி.
ஓகேவா?
ம்.
இந்த ஸ்ட்ராங் டிஸ்கஸ்ட்டுக்கு ஒரே வேர்டு வந்து ரிப்பல்சிவ் அப்படின்ற ஒரு டேர்ம்.
சரி.
இப்போ நான் சொல்கிறேன், I don't eat meat because I find it repulsive. எனக்கு அது அருவருப்பாக இருக்கிறதுனால நான் மாமிசம் சாப்பிட்றதில்ல.
சரி.
ம்
அப்போ வந்து சகிப்புத்தன்மைக்கு என்ன சொல்வீங்க?
சகிப்புத்தன்மைக்கு வந்து டாலரன்ஸ் சொல்லலாம், இல்லைன்னா என்டியூரன்ஸ்.
சரி.
இப்போ என்டியூரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் வந்து பொறுத்துக்க முடியாத அளவுக்கு இருக்கு, ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் நான் அதை வந்து டாலரேட் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
இதுதான் வந்து என்டியூரன்ஸ் எல்லாம்.
Very good, very good, very good.
ம்
சரியா? அடுத்தது, உனக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வராது.
உனக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வராது. We don't get along at all அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
so get Along அப்படின்றது ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே மாதிரியான வேவ் லெங்க்த்து, அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி மிங்கிள் ஆகுறது.
Okay okay. அதாவது இந்த மிங்கிள் ஆகுறதுன்னு சொல்லலாமா?
மிங்கிள் ஆகிறது அப்படின்றத விட மன ரீதியான ஒரு ஒற்றுமை அந்த மாதிரி.
ம்.
So we don't get along at all அப்படின்னா உனக்கும் எனக்கும் வந்து செட்டே ஆகாது.
கரெக்ட்.
ம்
அடுத்தது, ஊசியில நூல் கோத்துக்கிடுங்க.
ஊசியில் நூல் கோக்கிறது, இந்த த்ரெட் அப்படின்ற வேர்டு வேர்பாவே யூஸ் பண்ணலாம்.
ம். எப்படி?
Please thread the needle for me.
Correct.
ம்
அடுத்தது முக்கியமான ஒன்று, பாத்தி கட்டுறதுன்னு கேட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கு என்ன இங்கிலீஷ்ல?
ஓகே, பாத்தி கட்டுறதுக்கு ஜென்ரலாக இப்போ ஃபார்மிங் லேண்டை பொறுத்த வரைக்கும் இப்போது கலப்பையை வச்சு உழும்போது
ம். ம்.
நடுவில் ஒரு குழி மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும், ரெண்டு பக்கமும் மண் வந்து எழும்பி இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த இது அந்த குழியில தான் வந்து விதைகளை வந்து விதைப்பாங்க.
ஆமா.
இதுக்கு வந்து ஃபர்ரோ அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
எஃப்யூஆர்ஆர்ஓடபிள்யூ.
ஆமாம், furrow furrows of a ploughed land அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.
சரி. ம். ம்.
இப்போ இதே இன்னொரு விதத்துலையும் பாத்தி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு நிலங்கள் இருக்கு, ரெண்டு வயக்காடு இருக்கு.
ம். ம்.
அந்த ரெண்டு வயலுக்கு நடுவில் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்காக ஒரு குழி வந்து வெட்டி வச்சிருப்பாங்க நீளமா.
சரி.
இந்த இடத்த வந்து build a furrow for watering அப்படின்ற இந்த சென்டென்ஸ் வச்சு நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம்.
சரி.
அடுத்தது சாப்பாட்டுக்கு வருவோம்.
அதுதான் வந்தேன். ஆ.
ஓகேவா?
ம்.
இந்த இலையில சோத்தை குவிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா, அது வந்து டு மவுண்ட் ரைஸ்.
ம். ம்.
இப்போ சப்பாத்தி மாவு பிசையும் போது கோதுமை மாவு வந்து குவிச்சு வச்சிருப்போம்.
ஆமா.
இல்லை வந்து கட்டடம் கட்டுற இடத்துல வந்து சிமெண்ட்டை வந்து குவிச்சு வச்சிருப்பாங்க கவ கலவை கலக்கிறதுக்கு.
சிமெண்ட் வந்து கூச்சி வச்சிருப்பாங்க கலவை கலக்கிறதுக்காக. ஆ. சரி.
இதெல்லாம் வந்து அமௌண்ட் ஆஃப் சம்திங்.
சரி.
ஓகேவா? இது இந்த மவுண்ட்ன்றது வேர்பாவும் யூஸ் பண்ணலாம்.
ம். சரி.
Mound the rice, make a well.
ம்.
இந்த மேக் அ வெல் அப்படின்றது குழி ஃபார்ம் பண்ணுறது.
ம். Okay.
Pour sambar into it.
ம்.
ஓகேவா?
ம்.
சப்பாத்திக்கு இப்போ மாவு பிசைகிறதுக்கு வந்து mound the wheat flour, make a well, pour some water into it and mix well.
ம். ம். ம்.
இப்போ சிமெண்ட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா Mound a pack of cement, make a well, pour water into it and mix well.
ம் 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 ஓகே ஓகே கரெக்டு.
எப்படி சொல்லலாம்? ம் ம்
அடுத்தது, இந்த துணியை சைடில் தையல் பிரித்து கொடுங்க.
ஓகே, ரெண்டு துணியை வச்சு ஒரு இடத்துல தையல் போடுறாங்கல்ல, அந்த தையல் போடுற இடத்துக்கு வந்து சீம் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்சிஏஎம்.
ஆமாம், எஸ்சிஏஎம். சரி.
ஸோ இப்போ வந்து அன்டூ த சீம் அப்படின்னா தையல் பிரிக்கிறது.
ம்
எங்க? On the side of this garment. So please undo the seam on the side of this garment.
ம் Correct.
ம்
சரியா? அடுத்தது சண்டை மூட்டி விடுறது.
சண்டை மூட்டி விடுறதுக்கு இன்ஸ்டிகேட்டிங் ஃபைட் அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
அப்படி இல்லைன்னா ப்ரொவோக்கிங் அ குவாரல், இல்லைன்னா ஸ்டரிங் அப் ட்ரபிள்ஸ், எப்படி சொல்லலாம்?
ம் ம் கரெக்டு.
ம்
அடுத்தது, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் கேட்குறேன்.
Okay, it's not that you do not know, but I'm asking anyways.
ம் ம் ஓகே, கரெக்ட்.
ம்
அடுத்தது ஓரக்கண்ணால் பார்க்கறது.
ஓரக்கண்ணால் பார்க்கறதுக்கு வந்து கிளான்சிங் சைட்வேஸ்.
இப்படி.
எப்படி?
ஓகே. அடுத்தது, என் மனசு இன்னும் ஆற மாட்டேங்குது.
என் மனசு இன்னும் ஆற மாட்டேங்குது அப்படின்றதுக்கு I have not calm down yet அப்படி சொல்லலாம்.
ம் சரி, ஓகே.
அதாவது இன்னும் நான் அமைதி அடையலை, அதுதான் மனசு ஆற மாட்டேங்குது.
சரி, ஓகே. அப்போ என் மனசு கேட்கல, அதுக்கு என்ன சொல்வீங்க?
என் மனசு கேட்கல அப்படின்றத இது வந்து ஜென்ரலாக conflict between brain and heart.
சரி.
ஓகேவா? My heart doesn't heed what my mind says, இல்லைன்னா my heart doesn't heed what my brain says, இப்படி சொல்லலாம்.
ம் ம்
அதாவது என்னுடைய எதிரி ரோட்ல அடிபட்டு விழுந்து கிடக்குறான் உதாரணத்துக்கு.
ம் உதாரணத்துக்கு. சரி.
அவன் என்னோட எதிரி, என் என் வாழ்க்கையை கெடுத்தவன், அவன் அடிபட்டு விழுந்து கிடக்குறான்.
ம் ம் ம்
அவனுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு என் மூளை சொல்லுது.
ம்
இருந்தாலும் என் மனசு கேட்கல, நான் போய் அவனுக்கு உதவி செய்கிறேன்.
Okay okay.
இதுதான் இந்த ஹீட் அப்படின்றது, ஹெச்இஇடி.
ம்
இது லிசன் அப்படின்ற வார்த்தையினுடைய ஒரு சினனம்.
சரி.
இருந்தாலும் இந்த ஹீட் அப்படின்றத யூஸ்வலாக ஒரு வார்னிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ஓகே ஓகே,
ஓகேவா? ஸோ இதுதான் அந்த சென்டென்ஸ்.
கரெக்ட். அடுத்தது மொய்ப்பணம்.
மொய் பணம்ன்றது கேஷ் கிஃப்ட்டு.
சரி, அப்பனா வந்து சீர்வரிசைன்னு சொல்லுவாங்க.
சீர்வரிசை கொடுக்குறதா, சீர் செய்யறது.
ம் சீர் செய்யறது.
ஓகே, இது வந்து கிவிங் ட்ரெடிஷ்னல் கிஃப்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா விதமான ட்ரெடிஷ்னலான விஷயங்களும் அதில் இருக்கும்.
ம்
இதுதான் வந்து சீர் செய்யறது.
அப்பாடா, இதெல்லாம் தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து விதவிதமாக கேட்டு வச்சிருந்த டவுட்ஸ்.
ம் ஓ சூப்பர்.
ஓகேவா? நல்லது. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல நம்ம நண்பர்களை சந்திப்போம். அது வரைக்கும் bye friends.
Bye friends.